என்னங்கண்ணா வேக வேகமா இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறீங்கண்ணா?
ஆமாங்கண்ணா, இப்போ வந்துங்கண்ணா இப்போ இங்க ஏசு இங்க வந்து ஏசு விடுவிக்கிற மோகன்சாஸ் ஐயா இருக்கிறாங்க.
ஆமாங்க.
அவர் வந்து இங்க வராருங்க. இப்ப மணி ஆறாச்சுங்க.
ஆ ஆ சரிங்க.
எட்டு மணிக்குள்ள அங்க நான் போகணும் நான்.
ஓ, எட்டு மணிக்குள்ள போகணுங்களா?
ஆமாங்க, ஆமா ஆமாங்க.
சரி சரி சரிங்க சரிங்கண்ணா.
ம் அதான் அந்த அந்த இயேசு விடுவிக்கிறாரு மோகன் சாசை வர்றாருங்க.
எங்க போறீங்க?
அங்க போலான்னு இருக்கிறேங்க நான்.
ஓ ஆ சரிங்க. சரி சரி. யார் யார் போறீங்க?
நானே குடும்பத்தோட போலான்னு இருக்கிறேங்க.
ஓ, நீங்க உங்க மனைவி உங்க மகன் எல்லாரும் போறீங்க.
ஆஹ் எல்லாம் மகனுங்க. ஆமா ஆமாங்க, மூணு பேரும் போறோம்.
அதான் மகன் தானுங்க, மூணு பேரும் போறீங்க. சரி சரி.
இதுக்கோசமா நாங்க ஒரு மாசமா குடும்பத்தோட நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ஒரு மாசமா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அந்த மீட்டிங் போகணுமான்ட்டு.
ஆமாங்க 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 ஆமா ஆமா மீட்டிங் போகணும்னு ஒரு மாசமா இருந்து நாங்க தொடர்ந்து நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
சரிங்க. இந்த இயேசு விடுவிக்கிறார் மோகன் சி லாசரஸ் ஐயன்னு சொன்னீங்கல்ல, அவர் யாருங்க?
ஆமாங்கய்யா. ஐயா, அவர் வந்து இங்க நாலு மாவட்டத்துல இருந்து இயேசு விடுவிக்கிறாருன்னு ஒரு ஊழியம் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படிங்க.
சரிங்க சரிங்க.
அவரை பாத்தீங்கன்னா ஐயா, அவர் மூலியமா வந்து இயேசு கிறிஸ்து மூலியமா நிறைய அற்புதங்களை செஞ்சுட்டு இருக்காரு அப்படிங்க.
ஓ ஓ சரிங்க சரிங்க.
இயேசு கிறிஸ்துக்காரங்க ஐயா, நமக்காக இயேசு அந்த இயேசு இருக்காரு பாத்தீங்க, அந்த இயேசு மூலியமா நிறைய அற்புதங்களா செஞ்சுட்டு இருக்காரு.
ஆமாங்க. ம் ம். ஓ ஓ அவர் வந்து ஜெபம் பண்ண இயேசு கிறிஸ்து வந்து ஆமாங்க.
ஆமாங்க. ஆமா, ஜெபம் பண்ணா அவர் ஜெபம் பண்றாருங்க. அந்த ஜெபத்து மூ ஜெபத்தை கேட்டு இயேசு கிறிஸ்து நிறைய அற்புதம் செஞ்சுட்டு இருக்காரு.
சரி, அற்புதம் செஞ்சுட்டு இருக்கிறாரு.
நிறைய அற்புதமெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படிங்க.
ஆஹ் சரி சரி சரி.
ஆமாங்க.
அவரு ஜெபம் பண்ணா கடவுள் வந்து அற்புதத்தை செய்யறாருங்க.
ஆமா ஆமாங்க.
சரிங்களா? அப்படி அவர் மூலியமா என்னெல்லாம் அற்புதங்கள் நடந்ததுங்க?
அவர் மூலியமா நிறைய அற்புதங்கள் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் பண்ணி நிறைய அற்புதம் நடந்திருக்குதுங்க.
அதான் என்னென்னங்க?
பாருங்க, அவர் மூலியமா வந்து இந்த கட்டி இருக்கு பாத்தீங்களா, இப்ப நிறைய பேருக்கு இந்த கட்டியெல்லாம் சுகமாயிருக்குதுங்க.
ஆ ஓ ஓ ஓ சரிங்க.
ஆமா, அதாவது மண்டையில் இப்ப இந்த பாத்தீங்கன்னா இந்த பெரிய கட்டியெல்லாம் இருக்குங்க.
சரி சரி.
அவர் கட்டி வந்து தொட்டு ஜெபம் பண்ணாலாங்க, இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் பண்ணா அந்த கட்டியெல்லாம் சுகமா இருக்குதுங்க.
ஆ அப்புறங்க?
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐயா, நிறைய வயிற்று வலிங்க, ரொம்ப வயிற்று வலி, வயிற்று வலிச்சுங்க, ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு இருப்பாங்க.
ஆ ம் ஆ ஆ
அந்த வயிற்று வலி எத்தனையோ ஆஸ்பத்திரி போயிருப்பாங்க, எத்தனையோ போய் செலவு பண்ணியிருப்பாங்க, யாருனாலும் ஒண்ணுமே டாக்டரே கைவிட்டுட்டாங்க.
ம்
அவர் இடத்துல போனா போனப்புங்க அவர் வந்து தொட்டு சுகமாக்குன்னு நிறைய பேர் அந்த நிறைய பேர் சுகமா இருக்கு அப்படின்னு.
ஓ ரைட் ரைட் ரைட். ம் ம். ஓ, வயிற்று வலியும் சுகமாயிருதுங்க, கட்டிகளையும் சுகமாயிருதுங்க.
ஆமா, வயிற்று வலி சுகமாயிருக்கு, கட்டியும் சுகமாயிருக்குதுங்க.
ஓ ரைட் ரைட்.
ஆமாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா குடி குடி பழக்கத்துலங்க.
அப்புறம் ஆ ஆ
இப்ப இப்ப நானும் கூட பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷம் ஒரு பாஞ்சு வருஷத்துக்கு முன்னாலேங்க நான் பயங்கரமான குடிகாரனா இருந்தேங்க.
ஆ ஆ ஓ, நீங்களே குடிகாரனா தான் இருந்தீங்க.
ஆமா, இந்த குடி வந்து யாராலும் தீர்க்க முடியலைங்க.
ஆ
நானுங்க நானும் பார்த்து நிறைய இடத்துல போட்டு நானும் இப்ப நானும் போய் சொன்னாங்க, எத்தனையோ இடத்துல போய் ஜெபம் பண்ண, எத்தனையோ இடத்துல போன இந்த குடி பழக்கம் என்னால் விடவே முடியலைங்க.
ஆ ஆ
அப்ப சொன்னாங்க, நாலு மாவடியில இயேசு விடுவிக்கிறாரு, மோகன் சசை இருக்கிறாரு, அவரு மூலியமா இயேசு கிறிஸ்து நிறைய அற்புதமா செஞ்சுட்டு இருக்கிறாரு, இந்த குடி பழக்கமே நிறைய பேர் சுகமாகும்னு சொன்னாங்க.
ஆ ஓ ஓ சரி சரி.
இப்ப நானும் அந்த இடத்துல போனேங்க, நான் ஒரு மீட்டிங்கை அதே மாதிரி கலந்துகிட்டீங்க.
ம் ம் ஆ ஆ
கலந்துகிட்டு வந்து குடி போதை குடி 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 பழக்கங்களை ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு அப்படின்னு நானும் போய் ஜெபம் பண்ணுங்கய்யா.
சரி சரி.
எனக்கு இன்னைக்கு இந்த குடி பழக்கம் இன்னைக்கு விடுதலையா, எனக்கு வயசு இப்ப நாற்பத்தி எட்டு வயசு ஆகுதுங்க, எனக்கு இந்த குடி பழக்கமே இல்லைங்கய்யா.
ஆ அடேங்கப்பா. சரிங்க.
ஆமாங்க, இதை பார்த்து நிறைய வேற வந்து இந்த பில்லி சூன்ய செய்வனு கட்டுகள் மந்திர கட்டுங்க, பில்லி சூன்ய கட்டப்பட்டீங்கயா.
அப்புறம் குடி பழக்கத்து மட்டும்தானுங்களா, வேற ஏதாவது செய்யறாரு? ம் ம்
எத்தனையோ குடும்பம் பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்குங்க.
பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க.
ஆமா
பாத்தீங்கன்னா இந்த மந்திரவாதி பிலிசுனி பண்ணி வச்சுறாங்க.
ஆமா ஆமாங்க. ஆமா
அவங்க வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு எத்தனையோ பணத்தை எல்லாத்தையும் வீட்டை இழந்து எல்லாத்தையும் இழந்துங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க.
ஆமா. ஓ ரைட் ரைட்.
அவர் மூலியமா அங்க அந்த இடத்துல போனோம்னா அங்க வந்து நிறைய புண்ணிய சூன்ய செய்வனுங்கள் மந்திரவாதி கட்டப்பட்டு எத்தனையோ பேர் சுகமா இருக்காங்க.
ஆ ஆ. ஓ ரைட் ரைட்.
இயேசு கிறிஸ்து அவர் மூலியமா அற்புதம் செஞ்சுட்டு இருக்காங்க.
அவர் மூலியமா அற்புதம் செய்யறாரு.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஒரு நல்ல ஊழியக்காரருங்கிறீங்க. எல்லா மக்களுக்கும் நல்லது செய்யறாரு.
அப்புறம் பாத்தீங்கன்னா பேய் இருக்கு பாத்தீங்க.
ஆமாங்க.
இந்த பேயும் கூடங்கய்யா எத்தனையோ எத்தனையோ குடும்பம் வந்து பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்குதுங்க.
ஆ ஆ ஆமாங்க.
அங்க போன நிறைய பேர் சுகத்தை கொடுத்துருக்காங்க.
ஓ பேயும் ஓடிடுதுங்க.
பேயும் ஓடிடுங்க. ஆமாங்க.
அடேங்கப்பா.
இது இந்த காரியத்தை வந்தீங்கயா எனக்கு தெரிஞ்ச ஊழியக்காரர்லாம் வந்தீங்க ஒரு மாசமா இருந்து வந்து இதுக்காக வந்து நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஓ ஒரு மாசமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமா, ஒரு மாசமாவே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
சரிங்க சரி.
இதுல வந்து பார்த்தா முக்கியமான ஒரு ஒருத்தர் பாத்தீங்கன்னா வின்டர், அந்த ஒரு அந்தோணி வின்கருங்க, வின்கர் அந்தோணி அந்தோணி ஐயா தானியா இதுக்காக ஒரு காரியத்தில் இறங்கி முன்னிருந்து அவரே நிறைய வேலை இன்னைக்கு நிறைய செஞ்சுட்டு இருக்காருங்க.
ஆ ஆ வின்கேர் வின்கேர். ஆ ம் ம் அவரும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாருங்க.
ஆமாங்க. அந்த குடிமங்கத்துல அவரோட ஆபீஸ் இருக்குங்க.
ஆமாங்க ஆமாங்க. ம் ம்.
இதுக்கோசரமே இந்த வேசி இருக்கிறார் ஊழியத்துக்கோசரமே வர மோகசாச கோரிங்க இந்த ஒரு மாசமாவே அங்க பா எனக்கு தெரிஞ்ச ஊழியக்காரலாம் ஐயா ஒரு மாசமா அங்க உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ அடே சரி சரி சரிங்க.
ஆமாங்க ஆமாங்க
ஆமாங்க. இப்ப நம்ம வந்து உடுமல்பேட்டையில இருக்கிறோங்க.
ஆமாங்கய்யா.
உடுமல்பேட்டையில எந்த இடத்துக்கு வர்றாருங்க?
அது உடன்பேட்டையிலங்க கீர்த்திகா செந்தில் அந்த மண்டலத்தை வராருங்க.
ஆ ஆ ஓ கீர்த்தி செந்தில். ஆமாங்க, பெரிய மண்டபங்க.
ஆமா ஆமா, போய் அங்க ஒரு பத்தாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் கூடலாங்க.
ஆமா ஆமாங்க ஆமாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க, நிறைய பேர் கூடலாங்க.
பத்தாயிரம் பேரு நல்லா சர்வசாதாரணமா கூடலாங்க அந்த மண்டபத்துல. ஓ சரி சரி சரி.
இங்க வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க.
ஓ ரைட் ரைட் ரைட்டுங்க.
ஆமாங்க. இப்போ இப்ப நானும் கூட பார்த்தீங்க பஸ் ஏறி கூட்ட கூட்டமா போயிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமாங்க. பஸ் கூட்டம் கூட்டமா தான் போயிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க, பத்தாம் நம்பர்.
நானும் பார்த்தேங்க.
ஆமாங்க, அந்த
சரி எதுக்கு இந்த மண்டபத்துக்கு வேலை இருந்ததுங்களா?
ஆமாங்க
சரி ஒரு ரெண்டு மூணு வேலையை செஞ்சுட்டு போயிடலாமே அப்படின்னு தான் வந்தேங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
பார்த்தா நீங்களும் வேக வேகமா வேலையை செஞ்சுட்டு இருந்தீங்க.
அப்ப வந்து அலங்காரமெல்லாம் செஞ்சுட்டு அலங்காரமா செஞ்சு முடிச்சு கூட போலாம்னு இருந்தீங்க நான்.
ஆ ஆ சரி சரிங்க சரிங்க சரி.
ஆமாங்க ஆமாங்க, வாங்க வாங்க, சீக்கிரம் கிளம்பலாம்.
அப்ப நானும் போய் கிளம்புறேங்க. சரிங்களா? நானும் குடும்பமா வந்துடுறேங்க. ஏங்க சரிங்கய்யா சரிங்கய்யா.
சரி வாங்க போலாமுங்க. ஆ சரி, ஓகே.